துலாம் ராசி நேயர்கள் உங்களுக்கு இப்ப பார்க்க போறேன். அதிர்ஷ்டமான கிழமை என்ன? அதிர்ஷ்டமான கிழமை செவ்வாய், வெள்ளி, சனி. உங்களுடைய அதிபதி என்ன? சுக்கிரன். என்ன கொடுப்பான் சுக்கிரன்? சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சி. சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சி. துலாம்க்கு செவ்வாய், வெள்ளி, சனி உகந்த நாள். செவ்வாய், வெள்ளி, சனி 3 நாள் உகந்த நாள். சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சி. இதுதான். ஏன்? சுக்கிரன் அதிபதி. அப்போ இந்த சுகபோக வாழ்க்கை எனக்கு கிடைக்கலன்னு எத்தனை துலாம் ராசிகள் சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. துலாம் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க துலாம்ல. அவங்க பாவம் வீடு கட்டுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணி பண்ணி கடைசியில தோத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொன்னேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 5 வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சுண்டல் செய்து கொடுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சுண்டல். கருப்பு கொண்டக்கடலை கொடுக்கணும், வெள்ளை கொண்டக்கடலை கொடுக்கக்கூடாது. கருப்பு கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை, அடுத்தது ராஜ்மலா, பச்சை பயிறு, பட்டாணி, 5 ஒவ்வொரு வாரமும் கொடுக்க சொன்னேன், கொடுத்தாங்க. வீடு வாங்கிட்டாங்க. வீடு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, லோன் கிடைச்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி வருமா வராதா? வந்துரும்ல. அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மகிழ்ச்சி இல்ல, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் 2 பேருக்கும் சண்டை, மண்டை உடையுது. அவன் குழந்தை என்ன பண்ணும்? நீங்க துலாம் ராசியா? உங்க வீட்டுல மகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். ஆனா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த பரிகாரம் தான். 5 வாரம் என்ன கிழமையில? செவ்வாய், வெள்ளி, சனி 3 நாள்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுண்டல் செய்து அதை விநியோகம் பண்ண வேண்டும். 5 வாரம் வெளில கொடுத்துடணும். உங்க வீட்டிலேயே பண்ணி வெளியே கொடுக்கலாம், இல்ல கோவில்ல செய்ய சொல்லி எல்லாருக்கும் கொடுக்கலாம். எப்படியோ சுண்டல் போயாகணும் உங்க வீட்டுல இருந்து. சுண்டல் இப்ப கோவில்னா தானியம் கொடுத்துருங்க, அவங்க பண்ணிப்பாங்க சுண்டல். ரைட்டா? இது செஞ்சிருங்க. அடுத்தது இது மகிழ்ச்சி, சுகபோக வாழ்க்கை. இது ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும்.
சுகபோக வாழ்க்கைன்னா என்ன? பணம் கிடைக்கல, எப்ப பார் பணம் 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 பிரச்சனை போயிட்டே இருக்கு. இன்னொன்னு மனம் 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 பிரச்சனை போயிட்டு இருக்கு. மனசு சரியில்லை. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அம்மா அன்னைக்கு சிரிப்பே வரல 2 நாளா, ஏமா சிரி, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சொல்லுவாங்கல்ல. அப்ப சுகபோக வாழ்க்கை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை. ஒண்ணு வந்து ஐயோ 1ஆம் தேதி ஏண்டாப்பா வருது, கடன்காரங்கெல்லாம் முக்கிய ஆரம்பிச்சிருவாங்களே, இந்த பக்கம் போனா இஎம்ஐ எடுத்துருவான், இந்த பக்கம் போனா கடன் வாங்கினவன் வந்துருவான், அந்த பக்கம் போனா மளிகை சாமான் வாங்கணும், அதுக்கு பணம் வேணும், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அந்த சுகபோக வாழ்க்கை இல்லாம போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க துலாம் ராசிக்காரங்க? அவங்களுக்கு ஒரு சுகபோக வாழ்க்கை வரணுமா? வரணும் தானே. அப்ப செவ்வாய்க்கிழமை நீங்க செய்ய வேண்டியது, ஒவ்வொரு நாளும் காலையில பிரம்ம முகூர்த்த விளக்கு 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள. 3:30க்கு ஆரம்பம் பண்ணாங்க, 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்செல்லாம் பண்ணா வேலைக்கு போக முடியாதுங்க, தூக்கம் வரும். 4:30க்கு எழுந்திருங்க. 4:30க்கு எழுந்திரிஞ்சு பல்ல விளக்கிட்டு கையை முழங்கை அளவுக்கு, முழங்கால் அளவுக்கு கையெல்லாம் நல்லா காலெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. குளிக்க முடியாதவங்க இல்லைன்னா 4:30 மணிக்கெல்லாம் குளிச்சிருவேன், 5 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துருவேங்கிறவங்க குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு வந்துட்டு உங்க வீட்டுல இருக்கிற சுவாமி விளக்க நீங்க வந்து ஓம் ஜாக்கிர ஜோதி ரூபாய நமக, ஓம் ஜாக்கிர ஜோதி ரூபாய நமகன்னு விளக்கேத்துங்க. இல்ல எனக்கு அது வரமாட்டேங்குது வாயிலன்னா ஓம் திருவிளக்கே போற்றி. எப்படி ஏத்தன விளக்கு? ஓம் திருவிளக்கே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி விளக்கேத்துனீங்கன்னா உங்களோட கஷ்டங்கள் விடிஞ்சு சுகபோக வாழ்க்கைக்கான வழியை கொடுக்கும் சுக்கிரன். துலாம் ராசிக்கு சுக்கிரன் தானே. இது சுகபோக வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், சுகபோக வாழ்க்கை இல்ல, ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா அப்படி எப்பேற்பட்ட கஷ்டம், யாரா இருங்க, பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் கஷ்டம் இருக்கு, ஏழையாக இருந்தாலும் கஷ்டம் இருக்கு. கஷ்டம்ங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஏழைக்கு தனியா கஷ்டம், பணக்காரங்களுக்கு தனியா கஷ்டம்லாம் வராது. ஒண்ணு என்ன, அதான் பண கஷ்டம் இல்ல மன கஷ்டம், அவ்வளவுதானே, ரெண்டு தான். அப்ப நீங்க மன கஷ்டத்திலிருந்து வெளியே வரணும், பண கஷ்டத்திலிருந்து வெளியே வரணும்னா நீங்க செய்யக்கூடியது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு கண்டிப்பா ஏத்தணும். புரியுதுங்களா? இது கண்டிப்பா நீங்க ஏத்துனா தான் உங்களுக்கு அந்த சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். அதுக்கு அடுத்தது, என்னுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம். அதிர்ஷ்டமே இல்லை, எங்க வீட்டு கதவை தட்டணும்னு சாத்தி சாத்தி வைக்கணும், தட்டினா தானே ஓபன் பண்ண முடியும். தட்டவும் இல்லை, ஓபன் பண்ணவும் இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்ப எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும், துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும். எனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சாதான் நல்லா இருக்கும். யார் யாரோ அதிர்ஷ்டம் விட்டு மேல போயிடுறாங்க. சாதாரண ஆள் எனக்கு நிறைய தெரியும் வாழ்க்கையில, ஆனா அதிர்ஷ்டமே இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, டேய் உனக்கு அதிர்ஷ்டமே இல்லைடா, அதனாலதான்டா நீ இப்படியே இருக்கும்பாங்க. அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு என்ன வழி? சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க நவகிரகத்துக்கு நல்லெண்ணெய் விளக்கேத்தணும். உங்க வீட்டுல இருந்து அகல் எடுத்துட்டு போய் பஞ்சுத்திரி போட்டு ஏத்தணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க ஏத்திக்கிட்டே இருக்கணும். அப்ப புது அகல் விளக்கு வாங்கணும்ல, வாங்கி வச்சிருங்க பல்கா. கார்த்திகை மாசம் வாங்கி வச்சிருங்க. அப்ப இந்த அகல் விளக்கு நீங்க வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு போய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஏத்திக்கிட்டு எத்தனை வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு அடிக்கும் பொழுது நிறுத்திக்கோங்க. போதும், அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு போதும். அடுத்த அதிர்ஷ்டம் வரணுமா, திருப்பி இதே கண்டினியூ பண்ணுங்க, அவ்வளவுதான். சோ அப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு சுகபோக வாழ்க்கை வேணும். அதுக்கு அடுத்தது வாழ்க்கையில மகிழ்ச்சி வேணும். வாழ்க்கையில மகிழ்ச்சி வேணும், அதிர்ஷ்டம் வேணும்னா நீங்க செவ்வாய் வெள்ளி சனி அந்த 3 நாட்களையுமே நீங்க கரெக்டா நான் சொன்ன பரிகாரத்தை யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இத்தனையும் வந்து சேரும். என்னென்ன? சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம். போதுமில்ல? இவ்வளவுதானே. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? வேற எதுக்காக நாம் பாடுபட வேணும் சொல்லுங்க? போதுமே. பண்றீங்களா? இதை செய்யுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.